தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது 2024 மே மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடனுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்படுற வாய்ப்புகள்லாம் இருந்தது. அதாவது ஆரோக்கிய நிவர்த்திக்காக. இது எதனால் அப்படின்னு கேட்டேன்னா, 6ஆம் இடத்துல ராசிநாதன் குரு அமைந்ததுனால. ஆனால் இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சார், இப்போ போன வருஷமும் இதே தான் சொன்னீங்க, எங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னு. அப்படி கிடையாது. போன வருஷம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகமும் அமைப்பை தரக்கூடிய வகையில் இருந்தால் மட்டும்தான் ஜெயிச்சிருக்க முடியும். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் கிடைத்து, கடன் உதவிகள் கிடைத்து தொழிலில் முதலீடு பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்தது. இந்த வருஷம் அந்த கடன் பிரச்சனையெல்லாம் முடிவடைந்து வருமானத்தை தந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கார் குரு பகவான். இப்போ இந்த குரு பெயர்ச்சியானது 7ஆம் இடத்துக்கு வராரு. 7ஆம் இடம் களத்திரஸ்தானத்துக்கு ராசிநாதன் வருவதன் மூலமாக பெரிய மனிதர்களின் பார்வை உங்கள் மீது படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்றது. நல்ல நண்பர்களின் பார்வை உங்ககிட்ட வரும். கடந்த ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் ஒரு 8-10 வருஷத்துக்கு முன்னாடி 2015, 12, 11, 2010 உங்களை விட்டு விலகி போனாங்கல்ல சில நண்பர்கள், அந்த நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். 2002 கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு முன்னாடி காணா போயிருப்பாங்க சில பேர் நண்பர்கள். உன் சங்காத்தமே வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. உன்னை பிடிக்கலப்பா, நீ தப்பு பண்ணிட்ட, அதனால எனக்கு உன் கூட சகவாசமே வேணான்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவர்களெல்லாம் உங்களை தேடி வந்து தொடர்பு கொண்டு இமெயில் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ தொடர்பு கொண்டு உங்களோட நட்பு பாராட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டம் இப்பொழுது. நல்ல நண்பர்கள் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும், பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். பெருமிதம்னா சாதாரண பெருமிதம் இல்லை, உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. உங்களுடைய பெருமை உலக அளவுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, குறிப்பாக சைதாப்பேட்டில் இருக்கீங்க. நான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். உடனே சைதாப்பேட்டில் இருக்கிற தனுசு ராசிக்காரங்களாம் சண்டைக்கு வராதிங்க, எங்களுக்கு அது மாதிரி நடக்கலன்ட்டு. நீங்கள் சைதாப்பேட்டிலேயோ இருக்கீங்க, இல்லை கோட்டூர்புரத்துலேயோ இருக்கீங்க, உங்களை பற்றின ஒரு நல்ல விஷயம் ஆன்லைனில் பிரபலமாகும். உங்களுக்கு அமெரிக்காவிலேருந்தெல்லாம் ஃபாலோவர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா, லண்டன், சவுதி அரேபியா, இப்படி பல பேர் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவாங்க. நீங்கள் Instagram, யூடியூப்ல எல்லாம் பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. புதிய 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 நண்பர்கள் உங்களுக்கு தேடி வருவார்கள். சத்சங்கம் அமையும். சத்சங்கம் அமையிறதுன்னா நல்ல நண்பர்கள் அமைவார்கள். சத்சங்கம்னா நல்ல விஷயத்துக்கு ஒரு கூட்டு சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தலைமை பொறுப்பு நீங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கும், காரிய வெற்றி ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இன்ஃபேக்ட் உங்கள் தம்பி தங்கைகள்லாம் உங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு உதவியை செய்வாங்க, பண உதவி செய்வாங்க, உங்களுக்கு மாரல் சப்போர்ட் இருப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூத்த சகோதரர்களின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். இத்தனை நாளாக உங்களுக்கு உங்கள் அண்ணனுக்கும் பேச்சுவார்த்தையே இருந்திருக்காது. மூத்த சகோதரன்னா அண்ணன், அண்ணனுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தையே இல்லை, நான் எதுக்கு அவங்க கூட பேசணும், அவனா பெரிய இவனான்ட்டு நீங்கள் இத்தனை நாள் சண்டை போட்டுட்டு இருப்பீங்க. இப்போ உங்கள் அண்ணனே தேடி வீட்டுக்கு வருவார். ஏதோ ஒரு படத்தில் வந்து ஒரு சீனியர் நடிகர், இப்போ சீனியர் நடிகர், அவர் பசங்கள்லாம் நடிக்க வந்துட்டாங்க, அவரும் ஒரு நாயகனும் சேர்ந்து நடிப்பாங்க. அந்த இடத்துல வந்து அவர் தேடி வர நண்பனை தேடி வருவார். அது மாதிரி உங்களை தேடி உங்கள் அண்ணன் வந்து கதவு தட்டுவார். டே உங்கள் அண்ணன் வந்திருக்கண்டா, நம்ம இத்தனை நாளாக பிரிஞ்சுட்டு இருந்துட்டோம், இப்போ நம்ம சேர்ந்துருப்போம், உனக்கு அண்ணனா எனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன், எனக்கு பங்கு வேண்டாம், உனக்கு நான் சொத்தை கொடுத்துறேன், நீயா பார்த்து ஏதாவது கொடுன்னு உங்ககிட்ட நட்பு பாராட்டி உறவு பாராட்டி வருவார்கள். அதை உதாசீனப்படுத்தாதீர்கள். அதே சமயம் நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவர், இல்லாட்டி நீங்கள் பதவி ஏதாவது எதிர்பார்க்குறீங்க, உங்கள் ஆஃபீஸில் வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, இந்த ப்ரமோஷன் இந்த வருஷம் கிடைக்கும், மே மாதத்துலேருந்து உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் மே மாதத்துலேருந்து அக்டோபருக்குள்ளே பதவி கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அக்டோபர் மாதம் குரு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வரும்பொழுது 4ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். இந்த இடமாற்றம் அப்படிங்கிறது வந்து சொந்த ஊருக்கு போகிறது, சொந்த நாட்டுக்கு திரும்பி போகிறது. இதில் குருவின் பார்வை எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது கடல் கடந்த பயணத்தின் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய, குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதாவது ஷார்ட் நோட்டீஸில் நீங்கள் ஃபாரின் போவீங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். சார் நீங்கள் இந்த மாதிரி நம்ம கம்பெனியில் வந்து அந்த யூஎஸ் ஆன்சைட்டில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, போகிறீங்களா? ஒரு 2 years நீங்கள் கட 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 கடன்னு கிளம்புவீங்க. அடிச்சு பிடிச்சுன்னு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அக்டோபர் ஃபஸ்ட் வீக்கில் அங்கே போய் இறங்கிடுவாங்க. அடுத்த ஒரு மாதம் நவம்பர் மாதம் கடைசிக்குள்ளார நீங்கள் திரும்பி இந்தியா வந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளார குடும்பத்தையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ இதன் மூலமாக குடும்பத்தோட ஃபாரின் போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் நீங்கள் கேட்கலாம், சில பேர் ஃபாரினில் இருக்கிறவங்க கேட்குறாங்க எங்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் எல்லாம் எப்போவுமே வந்து இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் சொல்கிறீங்க, எங்களுக்கு நாங்கள் வந்து மலேசியாவில் இருக்கோம், இல்லை ஆஸ்திரேலியாவில் இருக்கோம், இல்லை பிலிப்பீன்ஸில் இருக்கோம், இல்லை வட்டி ஃப்ரான்ஸில் ஜெர்மனியில் இருக்கோம், எங்களுக்கு ஏதாவது சொல்ல மாட்டீங்கன்னா உங்களுக்கும் அதே பலன் தான். உங்களுக்கு இது வந்து பலன் குரு பயிற்சிங்கிறனால உங்களுக்கு மாறா, உங்களுக்கு ஒரு பலன், இந்தியாவில் இருக்கிற ஒருத்தனுக்கு பலன்லாம் கிடையாது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய 900 கோடி 850 900 கோடி மக்களுக்கும் இந்த குரு பயிற்சி சாதகமாக தான் இருக்கும். நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு பலன் தெரியும். நீங்கள் என்ன ராசின்னு தெரியாமல் இருந்தால் கூட தன்னுடைய கடமையில் குரு தவற மாட்டார். அதனால் உங்களுக்கு இந்த 2025-26 குரு பெயர்ச்சியானது நல்ல நண்பர்கள், கடல் கடந்த தொடர்புகள் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராஜெக்ட் இல்லாட்டி ஏதாவது ஒரு தீசிஸ் எழுதியிருக்கீங்கன்னா அந்த தீசிஸ் ஃபாரினில் இருக்கக்கூடிய நபர் பார்த்துட்டு அந்த யூனிவர்சிட்டியில் உங்களை படிக்கிறதுக்கோ உங்களை வேலை செய்கிறதுக்கோ கூப்பிடுவார். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவ பதவி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். ஸோ இந்த 2025 மற்றும் 26ங்கிறது வந்து தனுசு ராசிக்கு பெரிய பெரிய மாற்றங்களை தரக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் உங்களுக்கு சில பர்சன்டேஜ் குறைவு தான். என்னன்னு கேட்டோம்னா 85% தான் உங்களுக்கு. ஏன் சார் எங்களுக்கு 85% நல்லது தான் சொல்லியிருக்கேன், ஏன் 95% 90%லாம் கொடுக்கல அப்படின்னா, 4ஆம் இடத்துல சனி வந்துட்டார். 4ஆம் இடத்துல சனி வந்ததுனால உங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் தடுமாற்றம் ஏற்படும். இது எப்போ அப்படின்னு கேட்டேன்னா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கள் ஃபாரின் போவேல்ல, அந்த சமயத்தில் உடம்புல ஒரு சின்ன தொய்வு வந்து ஒரு வியாதி வந்து அதுக்கு தீர்வு கிடைக்கும். அந்த சமயத்தில் திரும்பி இந்தியா ஓடி வருவேடு, அதனால் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யூகேல இருக்கேன்னா அப்படி ஓகே, நீங்கள் இந்தியாவில் இருக்கேன்னா அந்த சமயத்தில் நீங்கள் ஃபாரின், அதாவது இருக்கிற இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு குடும்பத்தை விட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த குரு பகவான். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். சனி உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடத்தை கொடுப்பாரு, மருத்துவ ரீதியான செலவுகளை ஏற்படுத்துவார். ஆனால் இது கடந்த காலத்தில் இருந்த வியாதிக்கு கிடையாது. கடந்த காலத்தில் இருந்த வியாதி முடிஞ்சு போச்சு, அது அதோடைய எபிசோட் முடிஞ்சு போச்சு. இப்போ புது எபிசோட் வேற ஒரு வியாதி வந்திருக்கும். அலுவல் ரீதியாக கடின உழைப்பு தேவைப்படும். அலுவல் ரீதியாக சனி உழைக்கக்கூடிய வகையில் இருப்பார். அந்த உழைப்புக்குண்டான நட்பு ரீதியான உதவிகளை குரு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சம்மோகன கோபாலன்னு ஒரு மந்திரம் இருக்கு. அதாவது கிருஷ்ணரும் ருக்மிணியும் சேர்ந்த மந்திரம், சேர்ந்த அமைப்பு அது. அந்த தெய்வத்துக்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். சம்மோகன கோபாலன்னா பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் மந்திரம் அது. கிருஷ்ணம் கமல பத்ராட்சம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதை யூடியூப்லேயும் இருக்குது, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணாலும் ஃபோட்டோவும் கிடைக்கும், மந்திரமும் கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை தினமும் சொல்லிட்டு வாங்க, தினமும் 3 தடவை சொல்லிட்டு வாங்க. இன்ஃபேக்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 7 தடவையோ 9 தடவையோ சொல்லிட்டு நல்ல பசும்பாலில் தேனும் நாட்டு சர்க்கரையும் போட்டு நிவேதனம் பண்ணி அதை சாப்பிட்டுட்டு வாங்க. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்காக உழைக்கிறதுக்கு தயாராவாங்க. அதாவது you are going to become a leader, a leader in the மேக்கிங்னு சொல்லுவாங்க. ஒரு தலைவன் உருவாகிறான் அப்படின்னு இந்த தனுசு ராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு வரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால லாப பெருக்கு தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. அதனால உங்களுக்கு சம்மோகன கோபாலனின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தின் மூலமாக ஒரு தலைவனாக உருவாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார்.